அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் முப்பத்தி ஏழு, மகர லக்கணம் யோகாதிபதிகளான லக்னாதிபத்தியமும் தனஸ்தானாதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய சனீஸ்வர பகவான். அடுத்து பஞ்சம கோணஸ்தானம், அதாவது ஐந்தாம் இடம் அதிபதியாகவும், தசம கேந்திராதிபத்தியம் அதாவது பத்தாம் இடத்து அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிர பகவான். இந்த இரண்டு பேருமே யோகாதிபதிகளாக மகர லக்கணத்திற்கு வருவார்கள். அப்படி இந்த லக்னாதிபதியான சனி எங்கெங்க இருந்தால் நல்லது? அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எங்கெங்க இருந்தால் நல்லது, எங்கெங்க இருந்தால் நல்லது செய்ய முடியாமல் இருக்கும், இதைத்தான் இந்த காணொலியை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நீங்க மகர லக்கணமாக இருந்தால் உங்க ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. நான் சொல்ற மாதிரி இருக்குதான்னு பாருங்க. இருந்ததுன்னா மிக மிக சிறப்பான ஒரு ஜாதகம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த கிரகங்களுக்கு உரிய பரிகார விஷயங்களை நம்ம சிறப்பாக பண்ணிக்கலாம். பரிகாரம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திய ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறத எந்த கிரகம் பலமிழந்து இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு நாம் பிரீத்தி பண்ணுவதும் அர்ச்சனை செய்து வருவதும் நமக்கு அதிலிருந்து வரக்கூடிய நற்பலன்கள் கிடைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான். ஆகையினால தாராளம் அந்த கிரக எந்த கிரகம் நமக்கு யோகாதிபதியாக வந்து பலமிழந்திருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு அதிதேவதையை நாம் வழிபட்டால் மிக சிறப்பாகவே இருக்கும். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லக்னாதிபதி சனி ஒன்னாம் ஆதிபத்தியம் இரண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடியவர். இந்த சனி லக்கணத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தாலும் இரண்டாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நல்லதுதான். அது எத்தனை சதவீதம் நல்லது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அடுத்து இந்த சனி மகர லக்கணத்திற்கு பத்தாம் இடமான துலாத்தில் உச்சம் பெற்று அமர்வதும் சிறப்பு. சனி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் மகர லக்னாதிபதியாக வருபவர்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலனை செய்தே தீரும். மகரத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த இடங்களில் இருப்பது என்பது ஒரு சிறப்பா அப்படின்னா ஐம்பது சதவீத பலனை மட்டுமே செய்யும். ஏன்னா சூரியன் மகர லக்கணத்திற்கு அட்டமஸ்தானாதிபதி. உத்ராடம் இரண்டு மூன்று நாளில் இருக்கும் பட்சத்தில் அட்டமாதிபதியுடைய சாரத்தை பெற்றிருப்பதனாலும், சந்திரன் ஏழாம் இடத்து அதிபதியாக மாரகஸ்தான அதிபதியாக வருவதனால் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்கிற நிலையில் இருந்தாலும், அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இரண்டாம் பாதம் என்கிற நிலையில் இருந்தாலும், மகர லக்கணத்திற்கு பாதகாதிபதி செவ்வாய் என்பதனால் செவ்வாயினுடைய சாரத்தில் இருப்பதும் அவ்வளவு நல்ல பலனை செய்யாது. அதற்காகத்தான் மகரத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி நமக்கு ஐம்பது சதவீதமான பலனை மட்டுமே செய்யும். சரியா? கும்பத்தில் இருந்தால் வேறுபடும். எப்படின்னு பார்ப்போம். கும்பத்தில் இருக் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்றதனாலும் ஒரு சிறப்பு. அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு வாங்கியிருந்தால் பாதகாதிபதியுடைய சாரத்தை வாங்கும் பொழுது ஐம்பது சதவீத பலன் மைனஸ் ஆயிரும். அடுத்து சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கிற பட்சத்தில் சனி மிகப்பெரிய பலன் பெறுவார். அதுவும் சதயம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் என்கிற நிலையில் சனி நவாம்ச சக்கரத்திலும் ஆட்சி பெற்று அமரக்கூடிய நிலையில் சனீஸ்வர பகவான் நூறு சதவீதமான நன்மையை செய்துவிடும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஏன் ராகுவோட சாரத்தில் இருந்தால் நல்லதுன்னு சொல்றோம்னா, சனியை போன்ற குணத்தை கொண்டவர் ராகு. ஒரு கட்டத்தில் சனியும் ராகுவும் ஒரே மாதிரியான குணத்தை கொண்டவர்கள். அதனாலதான் ராகுவை சனியை போன்றவர் ராகு, செவ்வாயை போன்றவர் கேது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? ஆகையினால் ராகுவோட சாரத்தில் இரண்டாம் பாதத்தில் இருந்தால் நவாம்ச சக்கரத்தில் மகரத்திலும், மூன்றாம் பாதத்தில் இருந்தால் கும்பத்திலும் ஆட்சி பெறக்கூடிய நிலை. ராசி சக்கரத்திலும் ஆட்சி, நவாம்ச சக்கரத்திலும் ஆட்சி பெறும் பொழுதே மிக சிறப்பான பலனை செய்தே தீரும். சார், அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வாங்கினா நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெறுந்தானே, இப்ப ராசியில் ஆட்சி பெற்ற சனி நவாம்சத்தில் உச்சம் பெறுவது நல்ல பலனை செய்யத்தானே செய்யும் அப்படின்னா, அவர் நல்லதை செய்வார். செவ்வாய் பாதகாதிபதியாக செய்ய விட மாட்டார், தடுப்பார். ஆகையினாலதான் ஐம்பது சதவீத பலனை செய்தே தீரும். ஐம்பது சதவீதம் நல்ல பலன் கிடைத்துவிடும். சரியா? சரி, உச்சம் பெற்ற சனி அதே மாதிரி தான் துலாத்துல சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு.
இங்க கும்பத்துல பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு இருந்தாலும் கூட அவ்வளவு சிறப்பான பலனை செய்யாது. விசாகம் ஒன்னோ அல்லது புனர்பூசம் ஒன்னோ அல்லது பூரட்டாதி ஒன்னோ ஒன்னாம் பாதத்தில் சனி இருந்தாலும் நவாம்சம் நீச்சமாயிரும். அப்ப சுத்தமாக லக்னாதிபதி கெட்டு போகும். அப்ப குருவோட சாரத்தில் இருப்பதும் நல்லதில்லை. லக்னாதிபதி சனி மூணாம் ஆதிபத்தியமும் பன்னிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் இருப்பதும் அவ்வளவு சிறப்பான பலனை தராது. ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கூட அந்த ஐம்பது சதவீத பலனை இழப்பதற்கு காரணம் கெட்டவர். அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் லக்கண சுபர் லக்கண அசுபர்னு சொல்றோம் இல்லையா, அந்த லக்கண அசுபருடைய சாரத்தில் இருந்தால் இந்த மாதிரியான பலனை செய்துவிடும். சரியா? சரி, வேற எங்கெங்க இருந்தால் நல்லது சார்? நான்காம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மேசத்தில் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் அசுபதி ஒன்னாம் பாதம் வாங்கியிருந்தால் வர்க்கோத்தமம் பெறும். வர்க்கோத்தமம் பெற்றாலும் நீச்ச வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நீச்ச பங்கமாகி பலமடையும் என்கிற விதிப்படி அதுவும் பலம் பெறும். அடுத்து பரணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலில் அமரப்பெற்ற சனி ஐந்தாம் ஆதிபத்தியமும் பத்தாம் ஆதிபத்தியமும் பெற்று வருவதனால் நீச்சம் பெற்றாலும் நீச்சம் பெற்ற சனி நின்ற பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம், அந்த சுக்கிரன் ஒரு பலனை செய்வார். அதுவும் ஒரு ஐம்பது சதவீத பலனை செய்ய வைக்கும். இதுல பரணி மூன்றாம் பாதம் வாங்கியிருந்தால் லக்னாதிபதி சனி ராசி சக்கரத்தில் நீச்சம் பெற்று நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் போய் உச்சம் பெறும். அப்ப ராசி கெட்டு நவாம்சத்தில் பலன் பெறக்கூடிய சனீஸ்வர பகவான் நல்ல பலனை செய்யும். அதுவும் பரணி நட்சத்திரம் வாங்கியிருப்பதனால் சுக்கிரனுடைய நட்சத்திரம் மகர லக்னத்திற்கு பஞ்சம கோணஸ்தானமும் தசம கேந்திராதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய அற்புதமான ராஜயோக கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய சாரத்தில் இந்த சனீஸ்வர பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு. அதுதான் பாருங்க, அஞ்சு பத்து. சரியா? சரி, மற்ற சாரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கவே கூடாது. அட்டமாதிபதியினுடைய சாரத்தில் சனி இருந்தால் அது அவ்வளவு சிறப்பு இருக்காது. சரி, மேசத்துல நீச்சம் பெற்ற சனிக்கு வேறு ஏதாவது பலம் பெறுகிற மாதிரி இருக்குதா சார் அப்படின்னா, இந்த நீச்சம் பெற்ற சனிக்கு இடம் கொடுத்த ராசிநாதனான செவ்வாய் உச்சம் பெற்று அல்லது ஆட்சி பெற்று இருந்தாலும், உடன் மேசத்திலே செவ்வாய் இருந்தாலும், விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தாலும், மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும், மகரத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா உச்சம் பெற்றால் பரிவர்த்தனை என்கிற நிலையுமாகும். இடம் கொடுத்த ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்றதனாலும் நீச்ச பங்கமாகும். அதுவும் ஒரு சிறப்பான பலனை செய்யும். ஆனா இதற்கு என்ன செய்யணும்? நவாம்ச சக்கரத்துல உச்சம் பெறக்கூடிய நிலையில் அமரக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தால் மிக மிக சிறப்பு. அப்போ உச்சம் பெறுமா? சனி உச்சம் பெறாது. சரி, இப்போ செவ்வாய் வந்து ராசியில் ஆட்சி உச்சம் பெற்று ராசியில் உச்சம் பெற்று இந்த சனிக்கு நீச்ச பங்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு பகை கிரகத்தினுடைய சம்பந்தம் பெறுவது என்பது சிறப்பா சார் அப்படின்னா, நீச்ச பங்கம் ஆகிற நிலை என்பது சனீஸ்வரருக்கு நல்லது. ஆக சனீஸ்வரர் அங்க பலம் பெற்று லக்னாதிபதியாக மிக அற்புதமான பலனை செய்யவே செய்வார். சரியா? அடுத்தபடியாக ஏழாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கடகத்தில் இந்த சனி அமரவே கூடாது. அங்கு புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இந்த இடங்களில் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னா, ராசியில அங்க பகை பெறும். பகை பெறக்கூடிய நிலையில் முழுமையான பலனை நூறு சதவீதமான பலனை செய்ய முடியாது. சரி, ஒரு ஐம்பது சதவீத பலனையாவது செய்யும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதற்கு பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தாலோ, ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் இருந்தாலோ ஐம்பது சதவீதமான பலனை செய்யும். ஏன்னா பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் சுயச்சாரம், மூன்றாம் பாதம் வாங்கும்போது நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் உச்சம் பெறும். ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வாங்கினா மகரத்தில் நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி பெறும். கும்பத்தில் மூன்றாம் பாதம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வாங்கும்போது கும்பத்தில் ஆட்சி பெறும். ஆகையினால் கடகத்தில் இந்த மூன்று நட்சத்திர பாதங் பாதங்களில் இருந்து சனி ஒரு ஐம்பது சதவீதமான பலனை செய்வார். இப்படி ஒவ்வொரு ராசி சக்கரத்திலும் சனீஸ்வரர் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை கண்டறிந்து அவர் ராசி சக்கரத்தில் பகை பெற்றாலும் நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி உச்சம் பெறுகிற நிலையில் இருந்தால் ஒரு ஐம்பது சதவீதமான பலனை செய்யும் என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி, இதே மாதிரி எல்லா ராசி சக்கரம், நான் உதாரணத்துக்கு ஒரு ராசி சக்கரம் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி எல்லா ராசி சக்கரக்கும் சக்கரத்துக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? சரி, இந்த சனி எங்கெங்க இருந்தால் நல்லது செய்யாது? மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மூன்றாம் இடமான மீனத்திலோ, ஆறாம் இடமான மிதுனத்திலோ, எட்டாம் இடமான சிம்மத்திலோ, பனிரெண்டாம் இடமான தனுசிலோ அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தால் அது செய்யக்கூடிய யோக பலனை செய்ய முடியாமல் போய்விடும்.
மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு கிரகம் மறையக்கூடாது. இருள்னு பேர். இருளுக்குள்ள இருந்து வெளிச்சத்தை கொடுக்க முடியாது அந்த ஜாதகருக்கு. சரி, இந்த ஜாதகம் மகர லக்கண அதிபதியான சனி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலும் கூட அவ்வளவு சிறப்பான பலனை செய்யாது. அதற்குத்தான் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய புதனுடைய சாரமான ஆயிலிய ரெண்டுலேயோ மூணுலேயோ இருந்தால் மட்டும் ஐம்பது சதவீதமான பலனை மட்டுமே செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். சரியா? அவர் அந்த இடத்துல நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் பெற்றதனால், இல்லைன்னா அந்த ஆறு கூடையனுடைய சாரத்தை பெறும் பொழுது ருணரோக சத்துருஸ்தானம் என்கிற கடன் ஏற்பட்டே தீரும். உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டே தீரும். சுற்றத்தாரை விட்டு விலகி இருக்கக்கூடிய நிலையை ஏற்பட்டே தீரும். ஆறாம் ஆதிபத்திய சாரத்தில் லக்னாதிபதி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அட்டமாதிபதியினுடைய சாரத்தில் லக்னாதிபதி இருக்கக்கூடாது. இருந்தால் வம்பு, வழக்கு, சிறை பயம், சிறை தண்டனை அனுபவித்தல் இதெல்லாம் ஏற்பட்டு போகும். ஜாதகத்தை ரொம்ப நுட்பமாக பார்க்கணும். சரியா? அடுத்தபடியாக சுக்கிரனை பார்ப்போம். சுக்கிரன் எங்கெங்க இருந்தால் நல்லது? அதே மாதிரி தான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்லது. ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் துலாத்தில் ஆட்சி பெறுவது இன்னும் சிறப்பு. ஏன்னா அது மூலத்திரிகோண வீடு. ரிஷபத்தில் ஆட்சி பெற்றாலும் சிறப்பு தான். இந்த சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெறுவது சிறப்பு. இப்படி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன், ஏன்னா ரிஷபத்தில் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் மூணுமே நல்ல நட்சத்திரம் இந்த ஜாதகத்துக்கு கிடையாது. இந்த நட்சத்திர அதிபதி நல்லவர் கிடையாது. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் மகர லக்கணத்துக்கு அட்டமாதிபதியான சூரியனுடைய நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் மகர லக்கணத்துக்கு மாரகஸ்தானாதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரம் மகர லக்கணத்துக்கு பாதகாதிபதியான செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ இதுவும் ரிஷபத்தில் இருந்தால் ஐம்பது சதவீத பலனைவே செய்யும். துலாத்தில் இருந்தால் என்ன சார் செய்யும்? இந்த துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுவோட சாரத்தில் இருந்து நான்காம் பாதம் வாங்கினால் நல்லது. ஏன்? துலாத்தில் சதயம் அல்லது திருவாதிரை அல்லது சுவாதி, இந்த நான்கு இந்த ராகுவோட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருந்தால் மீனத்துல போய் உச்சம் பண்ணும். இப்போ மிதுனத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். லக்கணத்துக்கு அஞ்சு கூடையவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதுல திருவாதிரை நாலு வாங்கினா ஒரு பலனை செய்யும். ஏன்னா நவாம்சத்துல போய் உச்சமாயிரும். அதே மாதிரிதான் மகர லக்கணத்துக்கு பத்தாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சுக்கிரன் இருந்து ஆட்சி பெற்றால் இங்கு ஆட்சி நவாம்சத்தில் உச்சம், அவ்வளவு சிறப்பான பலனை செய்துவிடும்.
அதே மாதிரி கும்பத்தில் சுக்கிரன் இருக்க ஒரு லக்னாதிபதியான சனியோட வீட்டில் நட்பு கிரகமாக அமர்ந்து அதில் சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கி அமர்ந்திருந்தால் மிக மிக சிறப்பு. அவிட்டம் மூணு வாங்கியிருந்தாலும் நவாம்சத்தில் ஆட்சி பெறும், சுக்கிரன் துலாத்தில் ஆட்சி பெறும். அப்படி அந்த ஒரு ஒரு கிரகம் எந்த கிரகத்தினுடைய சாரத்தில் இருக்கிறதோ, பகை கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தாலும் நவாம்சத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் அதற்கான ஒரு பலனை ஒரு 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 சதவிகிதம் செய்யும் இல்லையா? அதெல்லாம் நம்ம நல்ல பலனாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி லக்னாதிபதியோ அல்லது யோகாதிபதியோ அவரவர்கள் அமர்ந்த இடத்தை பொறுத்தும் அவரவர்கள் வாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை பொறுத்தும் ஒருவருடைய வாழ்க்கையில் இத்தனை சதவீதம் நன்மை, இத்தனை சதவீதம் நன்மை இல்லாமல் இருத்தல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கிறது. இந்த சுக்கிரன் எங்கே இருக்கக்கூடாது தெரியுமா? கன்னியில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடாது. கன்னியில் நீச்சம் பெற்ற சுக்கிரன் அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய நிலையை மைனஸ் ஆக்கிறோம். சுக்கிரன் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய சாரத்தில் எங்க இருந்தாலும் இருக்கக்கூடாது. குருவோட சாரத்திலையும் இருக்கக்கூடாது, புதனுடைய சாரத்திலையும் இருக்கக்கூடாது, சூரியனுடைய சாரத்திலையும் இருக்கக்கூடாது, எங்க இருந்தாலும். சரியா? ஆமாம். ஏன்னா கார்த்திகை ஒன்று மேசத்தில் சுக்கிரன் இருந்தால் கார்த்திகை ஒன்று சூரிய நட்சத்திரத்தில் இருக்கவே கூடாது. ரிஷபத்தில் இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், அங்கே செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கவே கூடாது. இப்படி அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் நமக்கு நூறு சதவீத பலனா, ஐம்பது சதவீத பலனா, அல்லது சுத்தமாக பலனே இல்லாமல் போய்விடுமா என்று நாம் அறிய முடியும். அதோடு நீச்சம் பெற்ற சனியோ அல்லது கன்னியில் நீச்சம் பெற்ற சுக்கிரனோ வக்கரம் பெற்றாலும் நீச்சபங்கம் ஆயிரும். சரியா? வக்கரம் பெற்று நீச்சம் பெற்றால் அந்த கிரகமும் பலம் அடையும், பலம் பெற்ற கிரகமாக மாறிவிடும். பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தாலும் பலம் சொல்லியிருக்கிறோம். இப்போ புதன் துலாத்துல இருக்கு சார், கன்னி சுக்கிரன் இருக்கு சார். இப்போ கன்னியில சுக்கிரன் நீச்சம்னு சொல்றீங்க. இப்போ இது பலமானா பலம். ஏன்னா புதனுடைய வீட்டில் சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டில் புதன் பரிவர்த்தனை பெற்றதனால் ஒரு நற்பலன் ஏற்பட்டே தீரும். அந்த சுக்கிரன் என்கிறது சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. மற்ற பாவகத்திற்கு அது எந்தெந்த பாவகமோ அந்த பாவகத்தையும் சிறப்படைய வைக்கும். இதற்குத்தான் ஜாதகத்தை ரொம்ப நுட்பமாக ஆய்வு செய்வதற்கு நீங்கள் விரும்புனீங்கன்னா நம்மகிட்ட அனுப்பலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. கண்டிப்பாக மிக சிறப்பாக அற்புதமான பலனாக நாம் சொல்லலாம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் லக்கண சுபர் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும். அது ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் கெடுதல் செய்யாமல் இருந்தாலே போதும் இல்லையா? கெடுதல் செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும், எப்படி இருந்தால் அதுவும் கெடுதல் செய்யும் என்பதையும் பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.